வணக்கம், என் பெயர் தானேஸ்வரன். நான் இரண்டாம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அகத்து தக. இனிய உளவாக இன்னாத கூறல் தனி இருப்ப காய்கவர்ந்தற்று. எப்பொருள் யார்யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. தீயினால் சுட்டபோல் உள்ளாறும் ஆகாதே நாவினால் சுட்டவடு. எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தன்கண் விழுமம் துடைத்தவன் நட்பே. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தில் மாணப் பெரிது. அகழ்வாரைத் தாங்கும் நிணம்போலத் தன்மை நிகழ்வாப் பொறுத்தல் தலை. நின்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன்மகனைச் சான்றோன் எனக் கேட்டல் தாய். துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. எந்நன்றி கொண்டவர்க்கும் உயிர் உண்டா உயிர் இல்லை செய்நன்றி கொண்ட மகற்கு. வினைத்துணை நன்றி செயினும் பனைத்துணையாக் கொள்வர் பயன் தெரிவார். முகநக நட்பது நட்பன்றே நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. தீயினால். எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கே பொய்யா விளக்கே விளக்கு. செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. Thank you.